கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்க போகிற இந்த நான்காம் வார்த்தை, உங்கள் எல்லாரையும் வந்து நீங்க துடிக்கிறத என்னுடைய விசுவாச கண்கள் பார்க்கும்போது இந்த நான்காம் வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு நீங்க தான் எனக்கு சொல்ல போறீங்க. இந்த நான்காம் வார்த்தை நாம் தியானிக்க போறது என்னவா இருக்கும்? துடிப்பு. இந்த துடிப்பு பற்றி இதை ஒரு இந்த வார்த்தையை வந்து ஒரு நிராகரிப்பின் வார்த்தையாக கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பாடல் பாடலாம் என்று நான் யோசித்தேன். ஆனா எனக்கு முன்னாடி ரெண்டு பாட்டு பாடிட்டாங்க. அது என்னை காட்டிலும் அது அதிகமா இருந்துச்சு. ஆஹ் பாஸ்டர் அப்பா பாடினதும் நல்லா இருந்துச்சு. அப்புறமா உஷா அக்கா பாடினது இன்னும் சூப்பரா இருந்துச்சு. அந்த பாட்டு அவங்க பாடுறப்போ எங்க ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஞாபகம் வருவார். ஏன்னா ஒரு நாளைக்கு நூறு முறை அந்த பாட்டு பாடுவார். அவர் பாடி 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 அதுல என்னதான் இருக்கும் அந்த பாட்டுலாம் எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு நூறு முறை ஆயிரம் முறை கூட பாடுவார். அந்த அளவுக்கு அந்த பாடு பாடல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உஷாக்காவுக்கு நான் நன்றி செலுத்துறேன். நான் என்னோட பாடல் வந்து நான் கடைசியில பாட போறேன், நீங்க அப்போ கேளுங்க. இப்போ இந்த நான்காம் வார்த்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான என்னுடைய சபையே, இன்று நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிற இந்த நான்காம் வார்த்தைக்கும் எங்களுக்கும் வந்து ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு, ஒரு சொந்தம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சில சமயங்களில் சில சூழ்நிலைகளில் நாங்களும் கூட வந்து நானும் கூட வந்து ஆண்டவர் வந்து ஏன் ஏசப்பா ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். எங்களுடைய சூழ்நிலைகள்ல அப்படி கேட்டிருக்கிறோம். அந்த வார்த்தை மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல இருக்கு. நீங்க எல்லாரும் வாசிப்பதில் வல்லவர்களா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னுடைய கணவர் இதை வாசிக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த ஏலி ஏலி எனும் என்ற வார்த்தை வந்து ஒரு எபிரேய பாஷை. நான் வந்து நடு நடுவுல உங்களை கேள்வி கேட்பேன், நீங்க எனக்கு பதில் சொல்லணும். அவங்களுக்கு வந்து நான் கிஃப்ட் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த ஏலி ஏலி லாமா சபக்தானி என்றது ஒரு எபிரேய பாஷை. ஏலி ஏலி அப்படின்ற அர்த்தம் என்ன என்னவா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க? கை தூக்கி ஆன்சர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவசங்கரி ஆண்டி தான் சொன்னாங்க, என் தேவனே என் தேவனே அப்படின்னு ஆன்சர் சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இது பிரீத்தி.
என் தேவனே என் தேவனே. நாம கூட நம்முடைய சூழ்நிலைகள்ல வந்து நிறைய முறை என் தேவனே என் தேவனேன்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு இருக்கிறோம். இது ஒரு ஜெபமா கூட நமக்கு இருந்திருக்கு. இதுக்கு வந்து இறைவா அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலுவை பாடுகள் நேரத்துல வந்து இந்த நான்காம் வார்த்தையின் போது வந்து அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரமாக இருந்ததுன்னா, இது ஒரு மிக உச்சகட்டமான வேதனையான நேரமா இது இருந்தது. சீடர்கள் எல்லாரும் அவரை கைவிட்டாங்க, இயேசு கிறிஸ்துவ. மனிதர்கள் வந்து அவரை கைவிட்டாங்க, அவருடைய சொந்த சரீரம் அவரை கைவிட்டது. ஆனாலும் வந்து ஒரு மனுஷனை வந்து மனுஷன் கைவிடும் போது நமக்கு எப்படி இருக்கும்னா, சில நாள் நம்ம அழுவோம், சில நாள் நம்ம சோகமா இருப்போம், பல நாள் போயிட்ட பிறகு நம்ம அதை மறந்துடுவோம். ஆனா ஒரு மனிதனை வந்து தேவன் கைவிடுக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது, இல்லைன்னா கைவிட்டுட்டாருன்னு நம்ம நினைக்கும் போது அதை நம்மளால தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். அது ஒரு பரிதாபமான விஷயம் கூட நம்ம சொல்லலாம். ஆனா இயேசு கிறிஸ்து வந்து இப்படிப்பட்ட ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையே இருந்தது வந்து இது தேவனுடைய திட்டமாய் கூட இருந்தது. இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்து மனித தன்மையை பெற்று பாவியாகிய மனிதனுடைய பாவத்தை வந்து சுமந்து தீர்க்க இந்த பூமிக்கு வந்தார். எனவே இந்த சமயத்துல வந்து இந்த சூழ்நிலையில வந்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே வந்து ஒரு சிறிய இறை இடைவெளி ஏற்பட்டது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு செகண்ட் இடைவெளி தான் இது. இந்த இடைவெளியில வந்து எதற்காக ஏற்பட்டதுன்னா, இது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக ஏற்பட்டது. வேதத்துல கூட சொல்றாங்க, இமை பொழுதும் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இந்த காரியமும் இங்க நடந்தது. என் தேவனே என் தேவனே அப்படின்றது வந்து ஒரு அபயக்குரலாக இருந்தது. இது வந்து கடவுளின் திட்டம் வந்து நிறைவேறுகிற ஒரு தருணமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறையப்பட்டது வந்து காலையில ஒன்பது மணிக்கு, காலையில ஒன்பது மணில இருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் சூரியன் வந்து ரொம்ப அகோரமா இருந்தது. வெயிலின் தாக்கம் வந்து ஜாஸ்தியா இருந்தது. இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த வெயிலுக்கு நம்ம வெளியில போயிட்டு வர்றதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவர் வந்து அன்னைக்கு சிலுவையில இருந்தப்போ அந்த வெயிலுடைய தாக்கத்துல வந்து அவருடைய உடலில் பல காயங்கள் ஏற்பட்டிருக்கு. பைபிள்ல ஒரு இடத்துல சொல்றாங்க, அவருடைய உடலை வந்து உழுதார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரணமா அடித்தார்கள் இல்லை, நிலத்துல எப்படி உழுவாங்களோ அந்த அளவுக்கு அவருடைய உடலை வந்து உழுதார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சமயத்துல அவருடைய தேகத்துல ஏற்பட்ட காயத்துல அந்த வலியில வந்து அந்த வெப்பத்தையும் கூட அவர் சகித்தார். அப்போது திடீரென வந்து அந்த பன்னிரெண்டுல இருந்து மூன்றாம் மணி நேரம் வரைக்கும் வந்து காரிருள் வந்து இந்த உலகத்தை மூடிற்று அப்படின்னு சொல்லப்படுது. தேவகுமாரன் வந்து காரிருள்ல சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்தார். காரிருள் உண்டான நேரத்துல வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த நேரத்துல வந்து தேவகுமாரன் வந்து தன்னந்தனியா வந்து போராடி கொண்டிருக்கிறார். மனிதனுடைய பாவத்தை போக்குவதற்காக தேவகுமாரன் வந்து இந்த பூமிக்கு வந்தார். பிதாவாகிய தேவன் வந்து அந்த ஒரு செகண்டை வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து தன்னை விட்டு விலக்கி கொண்டார். பழைய ஏற்பாடுல எகிப்திற்கு இப்போ இன்னொரு கேள்வி கேட்க போறேன், எல்லாரும் வந்து அலர்ட்டா இருக்கணும், இதுக்கும் வந்து கிஃப்ட் கொடுப்பேன். எகிப்துல வந்து ஆண்டவர் எத்தனை வாதைகளை கொடுத்தாருன்னு எல்லாருமே சொல்லுவீங்க, எல்லாருக்கும் தெரியும் பத்து வாதைகள் சொல்லிட்டு. இப்போதான் நான் கேள்வி கேட்க போறேன், அதுல ஒன்பதாவது வாதை எது? காரிருள். Correct answer Kiruthika aunty, Vinoli aunty. எகிப்து எகிப்தில் ஒன்பதாவது வாதை எதுன்னா காரிருள். காரிருள் அப்படின்றது வந்து கடவுள் வந்து நம்மள மனிதனை வந்து கடவுள்கிட்ட இருந்து மனிதன் பிரிந்து போகும்போது மனிதனுக்கு கிடைக்கிற ஒரு தண்டனை எதுன்னா அது காரிருள். காரிருள் அப்படின்றது வந்து ஒருவேளை அது நரகமா கூட இருக்கலாம். அந்த பாவத்துல இருந்து அவன் வெளியில வரலன்னா அது வந்து ஒரு நரகமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து வந்து பிதா கூட சஞ்சரித்து இருக்கும்போது பிதாவுடைய சமூகத்தை வந்து இந்த நான்காம் வார்த்தையின் சூழ்நிலையின் போது வந்து அவருடைய சமூகத்தை காண முடியாம அவர் தவித்தார். பிதா ஒருவேளை இயேசு கிறிஸ்து அந்த மாதிரி தவிக்கும் போது அவருடைய தகப்பனுக்கும் கூட ஒரு வேதனை இருந்திருக்கும், பிதாவுக்கும் கூட அது வேதனையாக தான் கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா பிதாவாகிய க-, கடவுள் வந்து அவரை கைவிடலை. மாறாக தேவகுமாரன் வந்து சிலுவையிலே போராடி நமக்காக நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுக்கு நேரிட்ட இந்த சம்பவத்தை வந்து சங்கீதக்காரன் வந்து சங்கீதம் இருபத்தி ரெண்டுல வந்து சொல்றாரு. இந்த சங்கீதத்துல எத்தனை வசனங்கள் இருக்குன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து கிஃப்ட் இல்லை. இந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்துல வந்து முப்பத்தி ஒரு வசனங்கள் இருக்கு. இந்த முப்பத்தி ஒரு வசனங்கள்ல இந்த சங்கீதத்தை தொடங்கும் போது எப்படி தொடங்குறாங்கன்னா, இது ஒரு அபயத்துணி, அபயத்துணியோடு இந்த சங்கீதத்தை தொடங்குறாங்க. ஆனா இதை முடிக்கிறப்ப எப்படி முடிக்கிறாங்கன்னா ஒரு ஜெயத்துணியோடு கூட முடிக்கிறாங்க. ஆமென், ஆமென். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட போது அது ஒரு அபய துணியாகவும் இருந்தது. மூன்றாம் நாள் அவர் உயிர் தெழும்போது அது ஒரு ஜெயத்துணியாக இருந்தது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகவே எனக்கு பிரியமான என்னுடைய சபையே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்து கைவிடப்பட்ட நிலைக்கு உள்ளானதை நம்ம தியானிக்கும் போது, ஒவ்வொரு நாளும் வந்து நாம் அதை தியானிக்கும் போது நம்முடைய கண்கள் கலங்கும், நம்முடைய மனதில் வந்து ரொம்ப வேதனையா இருக்கும்.
இயேசு கிறிஸ்து யாருக்காக இந்த சிலுவை இந்த பாவங்களை சுமந்தார்னா எனக்காக, உனக்காக, நமக்காக தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். பாஸ்டர் வந்து நம்மளை வந்து ராமேஸ்வரம்க்கு டூர் கூட்டிட்டு போக போறாரு. நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய விசுவாச கண்கள் அதை காணும்னு நான் விசுவாசிக்கிறேன். கூட்டிட்டு போவார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களையும் கூட்டிட்டு போவார். விசுவாசம் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பாஸ்டர் ராமேஸ்வரம்க்கு டூர் கூட்டிட்டு போவார். ஆமென். அப்படியே ஆகட்டும். ஒரு கதை சொல்ல போறேன். ராமேஸ்வரத்துல வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பிரிட்ஜ் இருக்கு. அந்த பிரிட்ஜ் உங்களுக்கு தெரியும், அந்த கதையும் உங்களுக்கு தெரியும். அந்த பிரிட்ஜு பேர் வந்து பாம்பன் பாலம். நான் கேள்வி கேட்கலான்னு நினைச்ச பதில் சொல்லிட்டாங்க, அதனால கிஃப்ட் இல்லை. பாம்பன் பாலம். இந்த பாம்பன் பாலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு தூண் இப்படி இருக்கும், பாலம் இப்படி இருக்கும். அந்த பாலத்துக்கு கீழே வந்து சமுத்திரம், கடல் இருக்கும். பாலம் வந்து கடலுக்கு மேலே இருக்கும். ஒரு ஒரு முறை கப்பலோ இல்லை படகோ போகும்போது அந்த பாலம் வந்து இப்படி ஓப்பன் ஆகும். அது ஒன்ஸ் போயிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து இப்படி க்ளோஸ் ஆகும். என்னை விட அந்த கதை உங்களுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கு. க்ளோஸ் ஆகும். அப்போ அது வந்து அந்த ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேலையாள் தேவைப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கார்ட் வந்து அங்கே இருந்தார். அந்த வேலை செய்கிற ஒர்க்மேன் அங்கே இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, டெய்லி அவர் வேலை அதுதான். ஒரு நாள் வந்து அவங்க சண்டே, அவருக்கு வந்து அவங்க பையனுக்கு ஸ்கூல் லீவ். பசங்கள்லாம் கேட்குறீங்களா? பசங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன். கே கதையிலேருந்து கேள்வி கேட்பேன், ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பேன். பசங்களுக்கு தான் அடுத்த கேள்வி வரும். அப்போது அந்த பாலம் அவங்க ஒர்க்மேனுக்கு வந்து சண்டே அவர் டியூட்டிக்கு போகிறாரு. அவங்க பையனுக்கு வந்து அன்றைக்கி லீவு. அந்த பையன் சொல்கிறான், அப்பா அப்பா எனக்கு லீவு, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி வாப்பா, லீவு தானே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவங்க அப்பா அந்த வேலை காரியங்களை ஒரு பிஸியாக இருக்கிறாரு. அந்த பிள்ளை வந்து அங்கே விளையாடி கொண்டே இருக்கிறான். அதை வந்து அவர் கவனிக்கலை. கவனிக்காமல் அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு, இவன் பாட்டுக்கு இவர் இருக்கிறான். ஒரு ஒரு கரெக்டாக வந்து அந்த ட்ரெயின் வருகிற டைம் இது. அவங்க பிரிட்ஜு வந்து ஓப்பனில் இருந்துச்சு. இப்போ அவங்க அப்பாவோட வேலை என்ன என்னவா இருந்திருக்கும்? பிரிட்ஜு க்ளோஸ் பண்ணணும். அவங்க அப்பா வந்து சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம பிரிட்ஜு க்ளோஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்க்குறப்போ அந்த பையன் எங்கே இருக்கிறான்னா அந்த பாலத்துக்கிட்ட இருக்கிறான். எங்கே அந்த பக்கம் இருக்கிறான். இப்போ அவர் அந்த ட்ரெயினை பார்க்குறாரு. வர்ற ட்ரெயின் அங்கே பார்க்குறப்போ அந்த ட்ரெயினில் சின்ன சின்ன பசங்க வராங்க, வயசானவங்க வராங்க, உடம்பு சரியில்லாதவங்க நல்லா சிரிச்சுட்டு பேசிட்டு நிறைய மனிதர்கள் வந்து அந்த ட்ரெயினில் வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து அந்த ட்ரெயினையும் பார்க்குறாரு, அங்கே இருக்கிற தன்னுடைய மகனையும் பார்க்குறாரு. பார்க்கும்போது இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒருவேளை மகனை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணக்கூடாது.
ஆனா ட்ரெயின் அதுக்குள்ள தண்ணியில போய் மூழ்கிடும். இல்ல நம்ம ட்ரெயின்லயோ அதுல இருக்கிற மக்களையும் நம்ம காப்பாற்றணும்னா மகனை வந்து நம்ம காப்பாற்ற முடியாதுன்னு யோசிச்சு அழுகுறாரு. அப்புறம் அவருக்கே தெரியல என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம வந்து இந்த மக்களை தான் நம்ம காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜை வந்து அவர் இப்படி க்ளோஸ் பண்றாரு. க்ளோஸ் பண்றப்ப அந்த அங்கேருந்து அவங்க ப அந்த பையன் வந்து அதுல நடுவுல அதுல மாட்டி நொறுக்கி அந்த பையன் அந்த இடத்துல இறந்துடுவாரு. அந்த ட்ரெயின் போவோம், அதுல இருக்கிற அந்த பிள்ளைகள் எல்லாம் பாய் சொல்லிட்டே போவாங்க. அதை அவர் பார்க்குறப்ப அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடும், தன்னுடைய மகனை வந்து அவர் இழந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இதே சம்பவம் தான் இயேசு கிறிஸ்துவும் வந்து நமக்காக நொறுக்கப்பட்டார். ஆமென். பிதாவாகிய தேவனும் கூட இயேசு கிறிஸ்துவை வந்து நமக்காக கொடுத்தாரு. நமக்காக அவரும் அதே போல வந்து நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார். அதே போல பி-, பிதா நமக்கு இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார். அதே போல் அங்கேயும் அந்த அப்பா வந்து அந்த பகன் மகனை கொடுத்து அந்த மக்களை வந்து காப்பாற்றினார். இங்கேயும் வந்து பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மையும் காப்பாற்றினார். இப்ப சொல்லுங்க, பசங்களுக்கு ஒரு கேள்வி, யார் யார் கவனிச்சிங்க? இப்ப அந்த ராமேஸ்வரத்துல இருக்கிற பாம் பா பாலம் பேர் என்ன? பாம்பா? பாம்பா? ஆ, அப்ப யாருமே கவனிக்கல. கௌதம் கௌதம் மட்டும்தான் கதையை கவனிச்சாரு. கௌதமுக்கு மட்டும்தான் சாக்லேட். கை தட்டுங்க. அதே போல இப்ப உபா என்னுடைய கணவர் வந்து வாசிப்பதில் வல்லவராக இருக்கிறபடியால் அவரே வந்து உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வந்து அவர் வாசிப்பார், நம்ம கேட்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால்
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார்.
அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார்.
உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை அவர் மறக்கவும் மாட்டார். ஆமென். நாமும் கூட வந்து இந்த நம்பிக்கையில வந்து நம்ம உறுதியா இருக்கணும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வந்து நம்ம மீது மிகுந்த இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இதே நம்பிக்கையில வந்து நம்ம உறுதியா இருக்கணும். நாமும் கூட வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏற்படுகிற எல்லா விதமான சோதனைகள், எல்லா விதமான கஷ்டங்கள், வேதனைகள், இழப்புகள் எல்லாமே நமக்கும் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமா இருக்கும். ஒருவேளை பார்க்கறதுக்கு நம்ம வெளியில நல்லா இருப்போம், ஆனா அவங்களுக்குள்ள நிறைய கவலைகள், சோகங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே இருக்கும். இதை நினைச்சு வந்து நம்ம புலம்பிக் கொண்டே இருக்காம, மனிதர்கள் இடத்துல நம்ம போய் ஆறுதலை தேடாம, நம்முடைய தேவன் இடத்துல போய் நம்ம ஜெபிக்க வேண்டும். நாம் அவர்கிட்ட போய் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த எகிப்தின் ஒன்பதாம் வாதை காரிருள் இருக்கு பாத்தீங்களா, அந்த காரிருளை போன்ற கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு அதை வெளிச்சமாக மாற்றி தருவார். ஆகவே எனக்கு பிரியமான என்னுடைய சபையே, இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம உண்மையாக நம்ம வாழும்போது அவர் அனுபவித்த அதே பாடுகள், அதே தாங்க முடியாத வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். நோய்கள் வரும், கஷ்டங்கள் வரும், எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு வரும். நமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். இருந்தாலும் கூட நாம் வந்து ஆண்டவரிடத்துல ஜெபித்து அவரிடத்துல வந்து நம்ம இன்னும் அவரை கிட்டி சேரும்போது அதை பற்றியெல்லாம் நம்மள வந்து கவலைப்படாம அவரிடத்துல நம்ம வைக்கும்போது ஜெபத்துல அவர் வந்து நமக்கு தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து அவர் பாதுகாப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Praise the Lord. Hallelujah.